நம்ம பூமியில உள்ள பல இடங்கள் அதிக குளிரான இடங்களா இருக்கு. அந்த மாதிரியான இடங்கள்ல குளிர்காலத்துல ஆறு, குளம், ஏரின்னு எல்லா நீர்நிலையும் குளிரால பனிக்கட்டியா உறைஞ்சு போயிடும். இப்படி உறைஞ்சு போற நிகழ்வு பல இடங்கள்ல நடந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நடக்கிற நிகழ்வு ரொம்ப வினோதமாவும் சில நேரங்கள்ல அழகாவும் இருக்கும். அப்படி வித்தியாசமாவும் அழகாவும் உறையக்கூடிய இடங்களை பத்தி தான் இப்போ தெரிஞ்சுக்க போறோம். இந்த இடங்கள் ரொம்ப ஆச்சரியத்தக்க இடங்களா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. Frozen rolling waves. Lake Michigan அமெரிக்காவில் உள்ள ரொம்ப பெரிய ஏரி. இந்த ஏரியில தான் இயற்கை ஒரு அற்புதமான நிகழ்வை நடத்துது. குளிர்காலங்கள்ல இந்த ஏரியில சின்ன சின்ன பனிக்கட்டி உருவாகும். இந்த பனிக்கட்டிகள் தண்ணியோட மேல் பரப்ப கிட்டத்தட்ட முழுசா மூடும். ஆனா ஒன்னோட ஒண்ணு சேராம தனித்தனியா தான் இருக்கும். இப்படி இருக்கதால அந்த பனி அடுக்கு ஒரே மட்டத்துல இல்லாம மேடு பள்ளமா மாறி மாறி இருக்கும். இதனால வேகமான காத்து வீசும் போது அந்த பனிக்கட்டிகள் அசைஞ்சி தண்ணியையும் அசைய வச்சு அலைகளை ஏற்படுத்தும். காத்து தொடர்ந்து வேகமா வீசுனா அந்த அலைகள் வேகமாவும் பெருசாவும் ஏற்படும். இப்படி பெரிய அலை வரும்போது பனிக்கட்டிகள் அலையோட சேர்ந்து பயணம் செய்யும். இந்த மாதிரியான காட்சி கண்டிப்பா அதை பாக்குறவங்க மனசுல புத்துணர்வையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். ஜோக்குல் சர்லோன். ஜோக்குல் சர்லோன் ஐஸ்லாந்துல உள்ள பனியால உருவான ஏரி. ஐஸ்லாந்து தன்னோட பேர்லயே ஐஸை வச்சிருந்தாலும் அந்த நாட்டோட எல்லா இடமும் எல்லா நேரமும் பனியா இருக்காது. குளிர்காலத்துல மட்டும்தான் குறிப்பிட்ட அளவு இடங்கள் பனி சூழ்ந்த இடமா மாறும். அதுல ரொம்ப முக்கியமான இடம் தான் ஜோக்குல் சர்லோன். இங்க குளிர்காலங்கள்ல நிறைய பெரிய பெரிய பனிப்பாறை உருவாகும். அப்படி உருவாகிற பனிப்பாறைகள் சில சமயம் சாதாரணமாகவும் இன்னும் சில சமயத்துல வித்தியாசமான மற்றும் அழகான வடிவத்திலையும் உருவாகும். குளிர்காலம் முடிஞ்சு லேசா வெப்பநிலை உயரும் போது அந்த பனிப்பாறைகள் உடைஞ்சி தண்ணிக்குள்ள விழும். இப்படி விழும்போது ஏற்படுற தாக்கம் தண்ணியில அலைகளை ஏற்படுத்தும். அந்த அலைகள் சின்ன சின்ன பனிக்கட்டிகளை கரையை நோக்கி தள்ளும். இதனால ஏரியை சுத்தியுள்ள கரைப்பகுதி பனியை வச்சு சுவர் கட்டுன மாதிரி தெரியும். இப்படி இந்த ஜோக்குல் சர்லோன் ஏரி பனிக்காலத்திலையும் பனிக்காலம் முடியும் போதும் ரொம்ப அழகான இடமா காட்சியளிக்கும். கிரவுலிங் வேவ்ஸ். நீர்நிலை பனியா உறையும் போது அந்த பனியில நிறைய ஆச்சரியங்கள் நடக்குது. அதுல ஒரு குறிப்பிடத்தகுந்த நிகழ்வு தான் கிரவுலிங் வேவ்ஸ் அல்லது ஐஸ் டேக்கிங் அப்படிங்கிற அரிய நிகழ்வு. இந்த நிகழ்வு லேக் சுப்பீரியர் அப்படிங்கிற வட அமெரிக்காவில் உள்ள ஏரியில நடக்குது. இந்த ஏரி வட அமெரிக்காவில் உள்ள 5 பெரிய ஏரிகள்ல ஒண்ணு. இங்க கிரவுலிங் வேவ்ஸ் ஏற்பட 2 விஷயங்கள் சரியா இருக்கணும். முதல்ல அந்த ஏரியில உருவான பனி குறைவான தடிமனோட உடையக்கூடிய அளவுக்கு இருக்கணும். இரண்டாவது ஓரளவுக்கு வேகமான காத்து வீசணும்.
இந்த இரண்டு விஷயமும் சரியா நடக்கும்போது அந்த ஏரியில உள்ள பனி சின்ன சின்ன துண்டுகளா உடைஞ்சி காத்தோட திசைக்கு தகுந்த மாதிரி கரையை நோக்கி மெதுவா நகர்ந்து வரும். அப்படி வரும்போது அந்த பனிக்கட்டி தானா நடந்து வர்ற மாதிரி தெரியும். இந்த அரிய நிகழ்வை நேர்ல பார்த்தவங்க இந்த நிகழ்வு நடக்கும்போது அந்த காட்சியும் பனிக்கட்டி உடைஞ்சி ஒன்னோட ஒண்ணு உரசும் போது உருவாகிற சத்தமும் ரொம்ப அட்டகாசமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Ice show. Ice show அல்லது ஐஸ் சுனாமி அப்படிங்கிறது கடல் அல்லது பெரிய ஏரியில நடக்கக்கூடிய நிகழ்வு. இது பனிக்காலத்துல கடல் அல்லது ஏரிக்கு நடுவுல புயல் ஏற்படும் போதும் ரொம்ப வேகமான பெரிய அலை ஏற்படும் போதும் நடக்கும். இப்படி ஐஸ் சுனாமி வரும்போது கடல்ல உள்ள பனி ரொம்ப வேகமா கடற்கரைக்கு வந்து ஒரே இடத்துல பல மீட்டர் உயரத்துக்கு குவியும். பனி ஆய்வாளர்கள் இந்த பனி சுனாமியை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பனி சுனாமி ஏற்பட 3 முக்கிய காரணிகள் தேவைப்படுமாம். முதல் காரணி காலம். குளிர்காலத்தோட முடிவு அல்லது வசந்த காலத்தோட தொடக்கத்துல பனி லேசா கரைய ஆரம்பிச்சு மென்மையானதா மாறி இருக்கும். அப்படிப்பட்ட காலத்துல தான் பனி சுனாமி ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது காத்து. கடலுக்கு நடுவுல பலமான புயல் காத்து அல்லது குறைஞ்சது 74 மைல் வேகத்துல காத்து வீசணும். கடைசியா கரைப்பகுதி மென்மையாவும் உயரம் அதிகமா இல்லாமலும் இருக்கணும். இந்த 3 காரணிகளும் சரியா பொருந்தும் போதுதான் ஐஸ் சுனாமி ஏற்படுமாம். Shelf ice. Shelf ice அல்லது ஐஸ் ஷெல்ஃப் அப்படிங்கிறது குளிர்காலத்துல பனிக்கட்டி மேல அலைகள் மோதி தண்ணிக்கு நடுவுல பெரிய பனிக்கட்டி உருவாகிற நிகழ்வு. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, குளிரோட அளவு அதிகமா இருக்க சமயத்துல பனிக்கட்டி மேல அலை அடிக்கும் போது பனிக்கட்டியில படுற தண்ணி உடனடியா உறைஞ்சி பனிக்கட்டி மேலேயே படிஞ்சிரும். இப்படியே தொடர்ந்து நடக்கும்போது அந்த பனிக்கட்டி கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி பெரிய பனிப்பாறையா மாறிடும். இப்படி உருவாகிற பனிப்பாறை சில நேரங்கள்ல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வரைக்கும் கூட கரையாம இருக்குமாம். இப்படிப்பட்ட ஐஸ் ஷெல்ஃப் அண்டார்டிகாவை சுத்தி தான் அடிக்கடி உருவாகுது. ஐஸ் ஷெல்ஃப் தண்ணிக்கு மேல ரொம்ப பெருசாவும் அழகாவும் இருந்தாலும் அது பெரும்பாலும் தண்ணிக்கு மேல மிதந்துகிட்டு தான் இருக்கும். இதனால வேகமான காத்து வீசும்போது அது நகரவும் உடையவும் வாய்ப்பு இருக்கு. அதனால ஐஸ் ஷெல்ஃபை ரொம்ப பக்கத்துல போகாம தூரமா நின்னு ரசிக்கிறது தான் நல்லது. ஸ்லர்பி வேவ்ஸ். ஸ்லர்பி அப்படிங்கிறது திரவ நிலைக்கும் திடநிலைக்கும் நடுவுல உள்ள நிலை. ஒரு சில கடல் குளிர்காலங்கள்ல இதே நிலைக்கு போகும். அப்படி போகும்போது கடல் அலைய பார்த்தா ஸ்லோ மோஷன் வீடியோ மாதிரி ரொம்ப பொறுமையாவும் அழகாவும் தெரியும். இந்த குறிப்பிட்ட புகைப்படத்தை நான்டக்கட் தீவை சேர்ந்த ஜானத்தன் அப்படிங்கிறவரு எடுத்திருக்காரு. இத புகைப்படமா பார்த்தா முழுசா உறைஞ்ச கடினமான பனிக்கட்டி மாதிரியும், அதுவே வீடியோவா பார்த்தா திரவமாவும் தெரியும்.
பனி ஆய்வாளர்கள் இதை பத்தி சொல்லும்போது இந்த ஸ்லர்பி வேவ்ஸ் ஏற்படணும்னா தண்ணியோட வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸை விட கொஞ்சம் அதிகமாகவும் அதே நேரத்துல காத்துல ரொம்ப அதிக குளிரும் இருக்கணும். அப்படி இருந்தாதான் காத்தும் தண்ணியும் சந்திக்கும் போது தண்ணியோட மேல் பரப்பு மட்டும் பாதி திரவமும் பாதி பனியும் கலந்த கலவையா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மாறினதுக்கு அப்புறமா அந்த பனி கடல் அலையோட சேர்ந்து கரைக்கு வரும். இதனால கடற்கரை ஒரு அழகான இடமா மாறும். அண்டார்டிகா. பூமியோட தென் துருவத்துல இருக்கக்கூடிய அண்டார்டிகா தான் நம்ம பூமியில உள்ள அதிக குளிரான இடம். அதனால அங்க நிறைய சிறப்பான பனி வடிவங்கள் உருவாகும். அங்க பல இடங்கள்ல ஃப்ரோசன் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற கடல் அலை மாதிரியான பெரிய பனிக்கட்டி உருவாகும். இந்த ஃப்ரோசன் வேவ்ஸ் உருவாக நிறைய காரணங்கள் இருக்கு. பெரிய பனிப்பாறை வெயில் பட்டு உருகும் போது ஃப்ரோசன் வேவ்ஸ் உருவாகும். இல்லைன்னா பனிப்பாறை மேல நீராவி அதிகமா உள்ள காத்து தொடர்ந்து படும்போது உருவாகும். அப்படியும் இல்லைன்னா பனிப்பாறை மேல கடல் தண்ணி அலைகள் மூலமா படும்போது ஃப்ரோசன் வேவ்ஸ் உருவாகும். இதுல ஏதாவது ஒரு காரணத்தால ஃப்ரோசன் வேவ்ஸ் அண்டார்டிகாவுல பல இடங்கள்ல உருவாகும். அதுல சில இடங்கள்ல உள்ள ஃப்ரோசன் வேவ்ஸ் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் எல்லாரையும் ஆச்சரியப்பட வைக்கிறதாவும் இருக்கும். லேக் பைக்கல். ரஷ்யாவுல உள்ள அதிக குளிரான இடம் சைபீரியா. அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏரி தான் லேக் பைக்கல். இதுதான் உலகத்திலேயே பெரிய மற்றும் ஆழமான நல்ல தண்ணி ஏரி. இது மட்டும் இல்லாம பைக்கல் ஏரி சுமார் 2.5 கோடி ஆண்டுகள் பழமையான ஏரி. பனிக்காலத்துல இந்த ஏரி முழுசா உறைஞ்சு போயிடும். இப்படி உறையும் போது காத்துல உள்ள நீராவி ஏரி மேல படும்போது அதுவும் உறைஞ்சி ஏரிக்கு மேல நிறைய வித்தியாசமான வடிவங்கள் உருவாகும். இது பத்தாதுன்னு ஏரியோட கரையில பனி அலை மாதிரி மேல வரும். இந்த ஏரி உறையும் போது ஏரியோட மேல்பரப்பு 5லிருந்து 7 அடி அளவுக்கு கடினமான பனிக்கட்டியா உறையும். இந்த அளவு தடிமன் சுமார் 15 டன் எடை வரைக்கும் தாங்கும். அதனால இது மேல தைரியமா விளையாடலாம், வாகனங்களையும் ஓட்டலாம். இந்த ஏரியில உள்ள இன்னொரு சிறப்பு, இங்க உள்ள பனிக்கட்டி தான் கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்டா அதிக ஒளி ஊடுருவும் தன்மையோட இருக்கும். இந்த எல்லா விஷயங்களும் அந்த ஏரியை ரொம்ப அழகான இடமா மாத்தும். Great ice wave. பனிக்கட்டியை சார்ந்து நடக்கிற வினோதமான நிகழ்வை பத்தி இன்டர்நெட்ல தேடும்போது கிடைச்ச ஒரு புகைப்படம் தான் இது. இதை சிலர் சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செஞ்சு இது ஒரு பிரம்மாண்டமான ஐஸ் வேவ் அல்லது ஐஸ் சுனாமி அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா இது உருவான இடத்தை பத்தி எந்த தகவலும் இல்லை. அதே மாதிரி ஐஸ் சுனாமி இந்த அளவுக்கு பெருசா ஒரே பனிக்கட்டியா ஏற்படாது. இதை சாதாரணமா பார்க்கும்போது ஃப்ரோசன் வேவ்ஸ் மாதிரி தெரியுது. ஆனா அந்த புகைப்படத்தை நல்லா பார்த்தா அந்த இடம் பனிப்பிரதேசம் மாதிரி தெரியல. அதனால இது கண்டிப்பா போட்டோஷாப் மூலமா சித்தரிக்கப்பட்ட புகைப்படமா இருக்கதான் அதிக வாய்ப்பு இருக்கு.
டூமோன் டர்வில் அண்டார்டிகாவில் எடுத்த ஒரு புகைப்படம் அதை எடுத்த ஆய்வாளர் டோனி ட்ரெவல் என ரொம்பவே பிரபலமடைய வச்சிருக்கு. டோனி 2000ஆம் ஆண்டுகளோட தொடக்கத்துல ஆய்வு பணிக்காக அண்டார்டிகாவோட பிரெஞ்சு பகுதியான டூமோன் டர்வில் பகுதியில தங்கியிருந்தாரு. அவர் ஒரு முறை ஃப்ரோசன் வேவ்ஸை போட்டோ எடுக்கலாம்னு முடிவு செஞ்சு கேமராவை தூக்கிக்கிட்டு கிளம்பி இருக்காரு. ரொம்ப தூரம் நடந்து போனதுக்கு அப்புறமா தான் ஒரு பெரிய ஃப்ரோசன் வேவை பார்த்திருக்காரு. அந்த ஃப்ரோசன் வேவ் ஐஸ் உருகி தான் உருவாகி இருக்கு. பனிப்பாறையோட மேல் பகுதியில உருகின பனி கீழ் நோக்கி வரும்போது மறுபடியும் உறைஞ்சி அடுக்கடுக்கா படிஞ்சிருக்கு. டோனி ட்ரெவல்யன் அதை தான் புகைப்படம் எடுத்தாரு. இதுல என்ன ஆச்சரியம்னா அந்த ஃப்ரோசன் வேவ்ல பல அடுக்குகள் இருந்ததால அது ஒரு இல்யூஷன், அதாவது காட்சி பிழையை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. அதனால அது ஒரு அரிய மற்றும் அட்டகாசமான ஃப்ரோசன் வேவா சொல்லப்படுது. இப்போ நம்ம பார்த்த நிகழ்வுகள் நடக்கிற எல்லா இடங்களும் இயற்கையோட அற்புதமான அழகான இடங்கள். இந்த இடங்களுக்கு போக வாய்ப்பு கிடைச்சா நீங்க எங்கெல்லாம் போவீங்க, அதுல முதல்ல எங்க போவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.